வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃப்ளிப்கார்ட் ரிபப்ளிக் டே சேல்ஸில் வந்திருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் மொபைலுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரேமோட டிமாண்ட் காரணமாக மொபைல் ஃபோனோட ப்ரைஸஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ அந்த இன்க்ரீஸ் ஆகியிருக்க ப்ரைஸை காம்பன்சேட் பண்ணோம்னா இந்த மாதிரியான ஆஃபர்ஸில் நம்மளால் மொபைல் வாங்கிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் காம்பன்சேட் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேல்யூ ஃபார் மணி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்ன்றது நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ மொபைல் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சேல்லே வாங்கிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. வாங்கணும் அவசியம் இருக்கவங்க இப்போ வாங்கிக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் புஷ் பண்ண முடியும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். Big big billion days, Amazon great Indian festival அந்த மாதிரியான ஆஃபர்ஸில் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக வாங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் சேல்ஸில் வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். அண்ட் இதை நீங்கள் அக்ரி பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க ஆஃபர்ஸை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அமேசானில் இருக்கிற ஆஃபர் பார்த்துடலாங்களாங்க. Okay, H D F C credit cards and debit card use பண்ணுறவங்களுக்கு நமக்கு டென் பர்சன்ட் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போகாது அப்படின்னு நினைக்கிறேன் அந்த டிஸ்கவுண்ட்டு. ஸோ அதனால தான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோன் வாங்கும்போது ஒரு முறை விலாவாரியாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஐஃபோன் ஆஃபர்ஸ் பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க, ஏன்னா ஐஃபோன் பற்றி எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை டு பி ஃப்ராங்க்கு. நம்ம எப்பயுமே ஆண்ட்ராய்டு மட்டும் தான் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு மொபைல்ஸுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். அண்ட் நான் ஸ்பெக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரஃபாக தாங்க சொல்ல போகிறேன், பார்த்து பார்த்து படிக்க போகிறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஸ்பெக்ஸு நான் ஆல்ரெடி டெடிக்கேட்டடாக வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, ஸோ அந்த நாலேஜை வச்சு அதை வச்சு தாங்க நான் இந்த வீடியோ மேக் பண்ண போகிறேன். நைன்ட்டி பர்சன்ட் ஷியோராக இருக்கும், பட் டென் பர்சன்ட் அப்படி இப்படி மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் இது ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க போகிறீங்க, எந்த மொபைலுக்கு பெஸ்ட்டான ஆஃபர் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு போகிறீங்க அப்படின்றதால நான் அதை அவ்வளோ கேர் பண்ணல. பட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். மொபைல் வாங்குறீங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது மொபைல் சஜஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி ஃபோர் எக்ஸுங்க. ரியல்மி பி ஃபோர் எக்ஸ் பொறுத்த வரைக்கும் பிக்கெஸ்ட் பேட்டரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் இருக்குது and forty five watt fast charging support கொடுத்துருக்காங்க. One forty four hertz refresh rate கொண்ட டிஸ்பிளே இருக்குது. இது ரெண்டுமே இதனோட பாசிட்டிவாக இருந்தாலும் நமக்கு ப்ராசஸர் ஒரு சூப்பர் பாசிட்டிவ்ங்க. ஏன்னா Dimensity seven four double zero ultra கொடுத்துருப்பாங்க and extra vapour chamber cooling டெக்னாலஜியும் கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கேமிங் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா Dimensity seven four double zero ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சிப் செட்டுங்க. எஸ்பெஷலி இந்த பதினாலாயிரம் ரேஞ்சில் பார்க்குறீங்கன்னா ஒரு சூப்பரான சிப் செட்னு சொல்லலாம். ஸோ இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு கேமிங் மொபைல் வேணும், பேட்டரி தாறுமாறாக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு சூப்பரான option P four X. Negative அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா அந்தளவுக்கு இருக்காதுங்க. Because eight mega pixel தான் கொடுத்துருப்பாங்க if I'm not wrong. But back camera ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இந்த மொபைல் பற்றி நம்ம பார்த்தோம். பதினாலாயிரம் ரூபாய்க்கு உண்மையிலே ஒர்த்தான மொபைல் தாங்க.
இந்த ப்ரைஸ் ஹைக்கையும் தாண்டி பதினாலாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. போக்கோ எம் செவன் என்ட்ரி லெவலில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பார்க்குறீங்கன்னா போக்கோ எம் செவன் ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்கும். ஸோ பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாங்க. ஆல்ரெடி ஒரு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சேல் ஆகிட்டு இருந்தது. ப்ரைஸ் ஹைக்னால இப்போது ten thousand five hundred price பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்மளால் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்க முடியும். என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா five thousand sorry five hundred twenty five rupees discount கொடுக்குறாங்களாம். And அது போக நமக்கு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி யாரும் இந்த மொபைல் வாங்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா கம்மியாகி நமக்கு டென் தௌசண்ட் கிட்ட கிடைக்குது. ஸோ அந்த ரேஞ்சில் வேறு ஆப்ஷன் இல்லைங்க. இது மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. பட் போக்கோ எம் செவனா மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவான்னு கேட்டால் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோனுங்க அது. And Nothing phone three A இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க ப்ரைஸ் ஹைக் முன்னாடி. இப்போ ப்ரைஸ் ஹைக்னால இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மொபைலை ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கிரெடிட் கார்டு டிஸ்கவுண்ட்டே கிடைக்குது. அண்ட் அது போக எக்ஸ்சேஞ்ச்லாம் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரை பெருசாக கணக்கில் எடுத்துக்கிட்டால இந்த கிரெடிட் கார்டு ஆஃபர் மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டால் போதும். மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ப்ரோ ஒரு நல்ல ஃபோன் தாங்க. ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்த மாதிரி ஞாபகம் ஞாபகம் but I am not sure. இப்போ eight G B two fifty six G B வேரியண்ட்டை முப்பதாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து நம்மளால் கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மி பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ப்ரைஸிங்க்கு இப்போ ப்ரைஸ் ஹைக்கில் சுச்சுவேஷன் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் மொபைல் தான் Moto G sixty pro. Especially cameras பேக்கில் three fifty mega pixel cameras கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு fifty mega pixel selfie shooter கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு சூப்பரான மொபைல் தாங்க. ஓப்போ கே தேர்ட்டின் எக்ஸு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ப்ரைஸ் ஹைக்னால பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிட்ட போய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கா four G B one twenty eight G B variant பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கிட்ட போயிடுச்சு. ஸோ அதில் ஒரு எழுநூறுபா கம்மி பண்ணி நம்மளால் வாங்கிக்க முடியும். ஸோ ஓப்போ மொபைல்லாம் வேணும்னா நீங்கள் அதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை. அண்ட் ரியல்மி பி த்ரீ லைட்டும் ஒரு நல்ல மொபைல் தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம அவ்வளோ பார்க்க தேவையில்ல, ஏன்னா அந்த பட்ஜெட்டில் ஒரு பெஸ்ட்டான மொபைல்ஸ் எல்லாமே இருக்குது. Realme C sixty one S twenty five plus seventy five கேக்கு உண்மையிலே ஒர்த்து தாங்க. பட் லாஸ்ட் சேலே செவன்ட்டி ஃபைவ் கேக்கு தான் கிடச்சிது. ப்ரைஸ் ஹைக்கோட ஃபார்ம் ஃபேக்டர் தாங்க அது எல்லாமே. மோட்டோ ஜி ஃபிஃப்டி செவன் பதிமூணாயிரம் ரூபாய் ரேஞ்சில் ஒரு சூப்பரான ஆப்ஷன் தான். எனக்கு தெரிஞ்சு லான்ச் பண்ணும்போது பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போயும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. செவன் ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் போக நம்மளால வாங்கிக்க முடியுங்க. ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைல் தான். ஸோ குறை சொல்கிற மாதிரி எதுவும் எதுவும் இல்லை. Snapdragon eight gen three version S twenty four நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய். I think last சேலில் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு இப்பயும் கன்சிடர் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் தாங்க எஸ் டுவெண்ட்டி ஃபோர். தரமான camera setup. S twenty four பற்றி நான் பெருசாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். S twenty five plus seventy five கேக்கு கிடைக்குது. முன்னாடி பார்த்த மாதிரி மோட்டோரோலா எட்ஜ் செவன்ட்டி நிறைய பேரால் பாராட்டப்பட்ட ஒரு டிவைஸு. சிஃபோரிட்ட கேஷ் அவருக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்க்கு கிடைக்குதுங்க ஆஃபர்லாம் போக. Regular pricing thirty K if I'm not wrong. Nothing Phone three நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூஷன் ரெகுலராக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஆஃபர் அண்ட் டிஸ்கவுண்ட் போக sorry offer and exchange value போக இருபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதான். அண்ட் ஓப்போ கே தேர்ட்டின் ரெகுலராக கிட்டத்தட்ட எயிட்டீன் தௌசண்ட்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரைஸ் ஹைக்னால டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஆஃபர்லாம் போக கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ போக. பட் எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட டிஸ்கவுண்ட் இருக்கும், ஆர் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட டிஸ்கவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அவைல் பண்ணிக்கோங்க. ஓப்போ கே தேர்ட்டின் ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல் ஃப்ரம் ஓப்போ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. Because ஒரு நல்ல பேட்டரி, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர், நல்ல கேமரா செட்டப்னு சொல்லிட்டு ஓவராலாக ஒரு நல்ல பேக்கேஜாக கொடுத்துருப்பாங்க. மோட்டோ ஜி நைன்டி சிக்ஸ் ஒரு நல்ல மொபைல் தான். But Moto G eighty six power அப்படின்ற ஒரு சூப்பரான மொபைல் இருக்கிறதால அந்த மொபைலை நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Because Moto G eighty six பவர்ன்றது இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனுங்க. ஐ மீன் ஓவரால் பர்ஃபார்மன்ஸை சொல்கிறேன். நல்ல டிஸ்பிளே, நல்ல கேமரா செட்டப், நல்ல பேட்டரி, பட் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது மற்ற மொபைல்ஸ் கம்பேர் பண்ணும்போது. Gorilla Glass seven i, military grade eight one zero H protection அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நல்ல பேக்கேஜை கொடுத்துருப்பாங்க Moto G eighty six power. எனக்கு ரொம்ப பிடிச்ச மொபைலுங்க. ரெகுலராக பதினெட்டாயிரம் தான் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எம்ஆர்பியும் ப்ரைஸ் ஹைக் அப்புறமும் பதினெட்டாயிரம் தான் வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் வேறையாக கிடைக்குது கிரெடிட் கார்டுக்கு. ஸோ கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி நூறுரூபாய்க்கு நம்மளால் வாங்கிக்க முடியும். அந்த விலைக்கு பார்க்குறீங்கன்னா ஒரு தாறுமாறான option. Vivo T four R also known as iQOO Z ten R கிட்டத்தட்ட பத்தொம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது. நீங்கள் அமேசானில் வாங்கினீங்கன்னா ஐக்கூ Z ten R அப்படின்ற ஒரு மொபைல் ஒரு ஐநூறுரூபாவோ இல்லை ஆயிரரூபாவோ கம்மியாகவே வாங்கிக்க முடியும். ஸோ ரெண்டு மொபைலையும் கம்பேர் பண்ணி எந்த மொபைல் கம்மியான ப்ரைஸ் கிடைக்குதோ நீங்கள் அந்த மொபைல் வாங்கலாங்க. எஸ்பெஷலி இந்த இந்த மாடல் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. Vivo T four pro periscope கேமராவோட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு சிவபரணி சொல்லியிருந்தார். And Samsung Galaxy F thirty six பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஓகே, ஒரு நல்ல ஆப்ஷன் தாங்க. ஓகேன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பட் ரெகுலராக ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு கூட சேல் ஆகிட்டு இருந்தது. என்ன பண்ணுறது, ப்ரைஸ் ஹைக் ப்ளஸ் டிஸ்கவுண்ட் அது எல்லாமே போகவே பதினாறாயிரம் அப்படின்னு வரும்போது தான் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் இங்கே சேல் பண்ணிட்டு இருந்த மொபைல். இப்போ டிஸ்கவுண்ட் எல்லாமே போக பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அந்த எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரூபாய். ஸோ பதினேழாயிரம் ரூபாய்க்கு நோட் ஃபிஃப்டி எஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். But Poco X seven pro recommend பண்ணலாங்க. இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல கேமிங் மொபைல் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா போக்கோ உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்ததுன்னா அதை அரண்மனைக்கு Poco X seven pro consider பண்ணலாம். ரியல்மி பி ஃபோர் ப்ரோ இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு நல்ல மொபைல் தான். நல்ல ஆல்ரவுண்டர் மொபைல். கேமிங்க்கு பார்க்குறீங்கனாலும் நல்லாயிருக்கும், பேட்டரிக்கு பார்க்குறீங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ அதை பற்றி எந்த வித குறையும் இல்லை.
Realme fourteen Pro Plus recommend பண்ண மாட்டாங்க. நம்பர் சீரியஸ்னாவே ப்ரைஸ் அதிகமாகவே வச்சு சேல் பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். And Vivo T four as well as iQOO Z ten R இருபதாயிரத்தி ஐநூறுரூபா, இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் அந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ டிஸ்கவுண்ட் எல்லாமே போக இருபத்தி இருபதாயிரத்தி ஐநூறுரூபா, எக்ஸ்சேஞ்ச் வேல்யூலாம் போக, எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி ஒன்று அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரைஸிங்க்கு நல்லது தாங்க. Nothing phone two Pro one of the best mobile. அதுவும் பதினே பதி பதினேழாயிரரூபா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும் போல், எக்ஸ்சேஞ்செலாம் இல்லாமல். ஸோ அந்த ப்ரைஸிங்க்கு டெலஃபோட்டோ சென்சர் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் ஒரு சூப்பரான டிசைனு, நல்ல யூஐ அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்டேட்ஸும் கொஞ்சம் நிறையவே கொடுத்துருப்பாங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது த்ரீ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So ஒரு நல்ல ஃபோனுங்க நத்திங் ஃபோன் டூ ப்ரோ. இந்த ப்ரைஸிங்க்கு வாங்குறீங்கன்னா நல்ல option. Mono speaker and battery backup five thousand M A H தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபார்ம் இந்த ரெண்டு ஃபேக்டர் தாங்க நத்திங் ஃபோன் டூ ப்ரோ பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ். மற்றபடி எந்த வித நெகட்டிவும் இல்லை. Moto G thirty five ten thousand sale பண்ணிட்டு இருந்த மொபைல் இப்போ எம்ஆர்பி டுவெல் தௌசண்ட் வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லாம் போகவே நமக்கு பதினோராயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்குது. ஸோ பதினோராயிரம் ரூபாய்க்கு இதை விட பெஸ்ட்டான மொபைல் எனக்கு பொறுத்த வரைக்கும் எதுவும் இல்லைங்க. போக்கோ எம் செவன் ப்ளஸ் கிட்டத்தட்ட இரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவும் ஒரு நல்ல மொபைல் தான். Samsung Galaxy F nought six ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதான். ஸோ ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சாம்சங் மொபைல் தான் வேணும்னா ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன், ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக F nought six. Samsung fans வாங்கினீங்கன்னா வருத்தப்பட மாட்டீங்க. மற்றவங்க கொஞ்சம் இதனோட ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பர்ஃபார்மன்ஸ்ன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்ற எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் சாம்சங் ஒரு நல்லாவே கொடுத்துருப்பாங்க. டிஸ்பிளேவாகட்டும் கேமராவாகட்டும் நல்லாவே இருக்கும். இந்த இந்த ப்ரைஸிங்க்கு உண்மையிலேயே குறை சொல்ல முடியாதுங்க. சாம்சங் ஃபேன்ஸ் மட்டுமே வாங்குங்க அப்படின்னு சொல் சொல்ல முடியாது. நார்மலாக பர்ஃபார்மன்ஸ் எனக்கு அந்தளவு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக எஃப் not six வாங்கலாம். எம் செவன் ஆல்ரெடி பார்த்தது தான். Realme P three X P four X வந்ததால் இதை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. போக்கோ எம் செவன் ப்ரோ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஓகே ஆப்ஷன் தான். ஓகே மக்களே, அவ்வளோதான். நம்ம கிட்டத்தட்ட எல்லா மொபைல்ஸுமே பார்த்துட்டோம். ஸோ ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என்னால் நான் கமெண்ட்ஸை பார்த்தோன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன். எனக்கு தெரிஞ்சதுன்னா ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைனா சர்ச் பண்ணிவிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட என்னோடய சஜஷன்ஸை தரேன். ஸோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அமேசானோட வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எனவே எனிவேஸ் நான் அப்லோட் பண்ண தான் போகிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப